அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 10 மாத கால செயல் திட்டம் மற்றும் கொங்கு மண்டல மாநாட்டை முன்னிட்டு mettuppalaiyam_tntj Tamil Nadu தௌஹீத் ஜமாஅத் கோவை வடக்கு மாவட்ட செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் இன்ஷா அல்லாஹ் ஜனவரி 31 வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு. இடம் தங்கப்பா திருமண மண்டபம், மேட்டுப்பாளையம். இந்நிகழ்ச்சியில் மாநாடுகளும் மாற்றங்களும் என்ற தலைப்பில் TNTJ மாநில செயலாளர் சகோதரர் ஐ அன்சாரி அவர்களும், வருத்தப்படுவோம் வார்த்தெடுப்போம் என்ற தலைப்பில் சகோதரர் அப்துல்லாஹ் MISC அவர்களும், அழைப்பு பணியும் அழகிய வரலாறும் என்ற தலைப்பில் சகோதரர் அன்சர் MISC அவர்களும் சிறப்புரையாற்றுகிறார்கள். மாநாட்டை முன்னிட்டு நடைபெறும் முக்கியத்துவம் வாய்ந்த இக்கூட்டத்தில் மாவட்ட செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் அனைவரும் குடும்பத்தோடு தவறாமல் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் கோவை வடக்கு மாவட்டம்.